Hi friends, welcome to G P Samayal. ஸ்டைலில் chicken masala எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு, சிக்கன் ஒரு கிலோ, நாலு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு நாலு, கொத்தமல்லி தழை, அப்புறம் மஞ்சத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், சீரகத்தூள், உப்பு, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், தனி மிளகாத்தூள், ஃப்ரெஷ் க்ரீமு, பட்டை, இவ்வளோதான் தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெள்ளை மிளகு அரைச்சிக்கிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடானோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனோடனே நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிக்கன் வேகட்டும். மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கொஞ்சம் வேக வச்ச உடனே இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்படியே சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வேகிறதுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தோன்னா வெள்ளை மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றலாம்.
நம்ம லாஸ்ட்டாக வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெயை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். Pakistani chicken masala ready. நல்லா டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.